ஏண்டா அமுதா, இங்க கட்டினா சரியா இருக்குமா?
ஆ, இன்னும் கொஞ்சம் மேலே மேலே.
இங்க ஓகே.
ஆ, அங்கேதான் அங்கேதான் அங்கேதான்.
அமுதா, எல்லாம் ரெடியா?
ஆ, எல்லாம் ரெடிப்பா.
ஆமா, கோதையும் ரங்கமும் எங்க?
இன்னும் ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அரை மணி நேரம் ஆச்சு, இன்னும் வெளியே வரல.
சரியா போயிடுத்து போ. ரங்கம், ரங்கம்,
இதோ வந்துட்டேன்னா.
என்ன ரங்கம் ரெடியா?
இதோ நான் ரெடி, கோதை ரெடி ஆயிட்டே இருக்கா.
ஆ ஆமா, நாம இன்வைட் பண்ணுவா கூட வந்துருவாப்புல இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் ரெடியா இருக்கு, இவ்வளோ லேட்டா இருது.
இதோ வந்துடுவாண்ணா.
அப்பா, கண்ணன் சொல்லியாச்சா?
ஆ என்ன அமுதா, என்ன கேட்குற? நீ சொல்லியிருப்பேன்னு சொல்லி நான் சொல்லாம விட்டுட்டேன், நீ சொல்லலையா?
ஐயோ அப்பா, நீங்கள் சொன்னாதான் மரியாதை இருக்கும்னு நினச்சேன்.
என்ன அமுதா இப்ப போய் சொல்றியே?
உங்க ரெண்டு பேரோட சமத்து எனக்கு தெரியும். நானே ஃபோன் பண்ணி மைத்திலிட்ட பேசிட்டேன், எல்லாரையும் அழைச்சாச்சு. சரியா?
ஓ, தேங்க்யூம்மா.
ரங்கம், கோதை என்ன என்ன பண்ணிட்டு இருக்கா?
இதோ வந்துட்டானா.
ஆ
கோதை வாமா,
இதோ வந்துட்டேன்.
ஆ சீக்கிரம் சீக்கிரம்.
சீக்கிரம் வாமா. இதோ வந்துட்டா பாருங்க.
Hi birthday baby, many more happy returns of the day.
Oh, thank you so much.
வாப்பா ராமா, வா வா வா.
Hello aunty. Hi Amudhan. Hi Kothai.
Hi, thank you.
Many more happy returns of this day. இந்த நல்ல நாள் அதுமா உனக்காக ஒரு சின்ன கிஃப்ட், செண்பக பூ. எனக்கு ரொம்ப பிடிச்ச பூ. இந்த உன் தலையில் வச்சுக்கோ.
Thanks.
என்ன ஆண்டி என்னவோ போல இருக்கலே, என்னாச்சு?
ஒன்றும் இல்லப்பா.
ஓகே. அங்கிள் எங்க?
அதோ அங்க இருக்காருப்பா.
நீங்க இருந்து சாப்பிட்டு தான் போகணும்.
Hi Kothai,
Hi மோகனா.
wish you many more happy returns of the day.
Thank you, thank you.
வாமா மோகனா, எப்படி இருக்க?
Hi aunty, நல்லா இருக்கேன்.
உன் காதுதும் கழுத்துதும் ரொம்ப அழகா இருக்கு.
Thank you aunty.
Hello aunty. Hi.
Hi, வாங்க வாங்க Vasu.
Hi.
Hi.
Many more happy returns of the day.
Thank you, thank you so much. அம்மா, இவர் தான் வாசு, எங்க எம்டியோட புள்ள.
நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
ஆ
சாரி கோதை, நான் உங்களை ரொம்ப தப்பாக நினச்சிட்டு இருந்தேன். ரொம்ப திமிரு பிடிச்சவ அப்படி இப்படின்னு என்னென்னமோ நினச்சிட்டு இருந்தேன். மோகனா தான் என்னை மாற்றினா. ஆனால் இப்போ சொல்கிறேன், என் லைஃப் முழுக்க உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருக்க ஆசைப்பட்றேன்.
ஷுவர், நீங்க எப்பவுமே எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்ட் தான் வாசு.
Thanks கோதை.
ஆரம்பத்தில் நானும் உங்களை பற்றி தப்பாக தான் நினச்சிட்டு இருந்தேன் வாசு. அதுக்கப்புறம் மோகனா தான் எனக்கு உங்களை பற்றி எடுத்து சொன்னான்.
மாமா கொடுங்க.
இந்தா.
இந்தாம்மா கோதை, கூட வழக்கமா.
ஆ இந்தாங்க ஜூஸ் எடுத்துக்கோங்க.
Thank you.
இந்தா.
Thank you. நாம அங்க உட்காரலாம் வாசு.
ஓகே.
ஆ
நாங்க அங்க இருக்கோம்.
ம்.
வாங்க மாமா.
Hi Kothai, happy birthday.
hi, welcome. Thank you so much. எப்படி இருக்கேன்?
Okay.
நமஸ்காரம்.
அடட, வாங்க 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 வாங்க.
வாங்க வாங்க, நமஸ்காரம்.
Hello sir.
Sir good morning. வாங்க Sir வாங்க.
Good morning. பிறந்த நாள் வாழ்த்துக்கள் கோதை.
Thank you so much sir. இந்த கிஃப்ட் எல்லாம் இருக்கட்டும், முதல்ல கேக் கட் பண்ணிட்டோம், லஞ்சு சாப்பிட்டுட்டோம், அதுக்கப்புறம் இந்த கிஃப்ட் எல்லாம் கொடுத்துக்கலாம்.
நீ கவலைப்படாத, கண்டிப்பாக லஞ்சு சாப்பிட்டுட்டு தான் போவேன். இதை வாங்கிக்க ப்ளீஸ்.
இந்த புடவையே உங்க கிஃப்ட் தான், பொக்கே வேறையா? ஆ சார், ஒரு 10 minutes இருந்தேன்னா எல்லாரும் வந்துருவா, அதுக்கப்புறம் கேக் கட் பண்ணிக்கலாமா?
ஒன்றும் அவசரம் இல்லை. ஆமாம், கண்ணனுக்கு சொல்லிருக்கியோன்னு கோதை?
ஆ சொல்லியாச்சு. கண்ணை அவன் அம்மாவோட வந்துடுவான்.
Very good. கண்ணன் அம்மாவும் வராங்களா? இன்னைக்கு இருந்து அவங்கள பார்த்து கண்ணன் கோதை மேரேஜ் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு தான் இங்கேருந்து போவேன். என்ன கோதை, உனக்கு சந்தோஷம் தானே?
Okay sir.
வாங்க சார், அப்படி உட்காந்து பேசிட்டு இருக்கலாம்.
ப்ளீஸ்
ஆ வாங்கோ, உட்காருங்கோ.
1 minute please. Hello. சரி சரி சரி, ஓகே ஓகே ஓகே, உடனே வரேன். கோதை கோதை, ஒரு நிமிஷம்.
ஆ அந்த வரேன் சார். அம்மா, ரங்கநாதன் சார் கூப்பிடுறார், நான் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஆடிட்டர் ஃபோன் பண்ணார், ஏதோ முக்கியமான கிளாரிஃபிகேஷனா அர்ஜென்ட்டாக கூப்பிடுறாரு. நான் புறப்படுறேன். Sorry mister Raghavan, நான் புறப்படுறேன். Sorry mister Raghavan.
பரவாயில்ல சார், நானும் பிஸ்னஸ் லைனில் தான் இருக்கேன். பிஸ்னஸ்னா அப்படி தான் இருக்கும். புறப்படுங்க.
Okay, sorry Kothai, auditor phone பண்ணாரு, நான் அர்ஜென்ட்டாக போக வேண்டியது இருக்கு, நான் கிளம்புறேன்.
சார், இன்னும் கொஞ்ச நேரத்தில் கேக் கட் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்டே போயிடலாமே.
சாரிம்மா, தப்பாக நினச்சிக்காத, நான் புறப்படுறேன். இப்போ இல்லாட்டி என்ன, கூடிய சீக்கிரத்தில் கல்யாண சாப்பாடு சாப்பிட தானே போகிறேன். வரமா? வரேன் mister Raghavan. Okay mister Raghavan.
Okay sir, வாங்க. கோதை, எல்லாம் ரெடியாம்மா?
ஆ ஆ ரெடிப்பா, வாங்கோ.
சரிம்மா, போ.
நல்லா இருக்கியம்மா?
வாங்கோ வாங்கோ.
நமஸ்காரம் மாமி.
நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
நமஸ்காரம் நமஸ்காரம்
வாங்கோ வாங்க.
நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
மைதிலி.
நமஸ்காரம்.
என்னம்மா கோதை, எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கேள்?
நல்லா இருக்கேன்.
என்னம்மா மச மசன்னு நின்றுட்டு இருக்க? அந்த கிஃப்டை கொடுக்கணுமே.
நான் கொடுக்கறேன்.
கொடு, நான் கொடுக்குறேன்.
இல்ல, நான் தான் கொடுக்கறேன்.
நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்தே கொடுங்க.
அதுவும் நல்லதுதான்.
குடுங்கோ.
இந்தாம்மா எங்களோட பர்த்டே கிஃப்ட்டு.
நன்னா இருமா.
அமோகமா இரு.
ரொம்ப thanks.
கோதை, கண்ணனுக்கு கல்யாண பரிசா நீயே எங்க ஆத்துக்கு வரப்போற. அதுக்கு முன்னாடி என் மாட்டு பொண்ணுக்கு பிறந்த நாள் பரிசா இந்த செயின். அடுத்த வருஷம் பிறந்த நாளை நம்ம ஆத்துல ஜாம் ஜாம்னு கொண்டாடிடுவோம்.
நீங்கள்லாம் எங்க அத்துக்கு வரேன்.
கண்டிப்பா.
அவசியம்.
கண்ணன் எங்க? வெளியே யார் கூட பேசிட்டு இருக்கானா?
இல்ல அமுதா, அவன் வரல. ஏதோ அர்ஜென்ட்டா வேலை இருக்குன்னு கிளம்பி போயிருக்கான்.
மைதிலி, கண்ணனுக்கு எங்க மேல ஏதாவது வருத்தமா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. கோதைக்கு நல்ல கிஃப்டா வாங்கிட்டு போமான்னு சொல்லி எங்களை அனுப்பிச்சு வச்சதே கண்ணன் தான்.
ஆ.
நாளைக்கோ இல்ல நாளைக்கோ வருவான். உங்க மேல அவனுக்கு என்ன வருத்தம் இருக்க போறது? கோதை, கண்ணன் கண்டிப்பா வருவாம்மா, நீ கவலைப்படாத.
சரி மாமி, வாங்கோ போய் கேக் கட் பண்ணலாம்.
ஆ வாங்கோ வாங்கோ.
வாங்க வாங்க வாங்க.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear Kodai. Happy birthday to you.
Sir.
வா கண்ணா, என்ன திடீர்னு ஃபோன் பண்ணி உடனே நான் வர சொன்னேன்?
இல்லை சார், உங்களை பார்க்க ஆஃபீஸ் போயிருந்தேன், நீங்கள் வரலேன்னு சொன்னாங்க. அதான் ஃபோன் பண்ணேன், நீங்கள் இங்கே வர சொல்லிட்டீங்க.
என்ன முக்கியமான விஷயம்? உன் ஃபேஸு இப்போ ரொம்ப பிரைட்டாக தெரிகிறது.
எல்லாம் நல்ல விஷயமா தான் சார்.
நல்ல விஷயத்த நீயாவது என்னை நம்பி சொல்றியே, என் மனசு சந்தோஷத்தில் தள்ளாடுது கண்ணா. சீக்கிரம் நல்ல விஷயத்த சொல்லு.
எல்லாம் என் கல்யாண விஷயம்தான் சார்.
ஓ, நல்ல பொண்ணு ஆற்றுல பார்த்துட்டாளா?
எதுக்கு சார் நல்ல பொண்ணா அவ எனக்கு பார்க்கணும்? நான் தான் ஏற்கனவே பார்த்து வச்சுட்டேனே.
வேற ஒரு பொண்ணை பார்த்துருக்கேன்னு என்கிட்ட சொல்லவே இல்லையே கண்ணா.
அதான் முன்னாடியே சொல்லியிருக்கேனே சார், கோதை தான். ஆனால் அதுக்கு முன்னாடி எங்கள் அப்பாவை தேடி கண்டுபிடிச்சு எங்கள் அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்க வைக்கணும்.
கண்ணுக்கு நேராகவே அப்பனை வச்சுக்கிட்டு தேடுறானா முட்டா பாவம்.
எங்கள் அம்மாவை உத்தமின்னு ஊருக்கே தெரிய வச்சதும் தான் கோதையோட எனக்கு கல்யாணம்.
உங்கள் அப்பாவை கண்டுபிடிக்கணுன்றது நல்ல விஷயந்தான். ஒவ்வொரு பையனும் அம்மாவுக்கு செய்ய வேண்டிய கடமை. ஆனால் அப்பாவை கண்டுபிடிச்ச பிறகு கோதை கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்கிற பாரு, அது ரொம்ப தப்பாக இருக்க
சார். நான் கோதையை கல்யாணம் பண்ணிக்கிறது தப்பான விஷயமா சார்?
கண்ணா. வாழ்க்கையில் எப்பயுமே முதல்ல இடத்துல இருக்கிற மாதிரி தான் வாழ்க்கையை நம்ம அமைச்சிக்கணும். ஆனால் நீ ஒரு அப்பாவி கண்ணா. நான் படித்து படித்து சொன்னேன், கோதை ராம மேலே ஆசையாக இருக்கா, உன்னை காதலிக்கிற மாதிரி நடிக்கிறா. ராமனை தெரியறதுக்கு முன்னாடி வேணா கோதை உன்னை காதலிச்சிருக்கலாம். ஆனால் இப்போ
சார், அப்ப 2 நாளைக்கு முன்னாடி என் ஃப்ரெண்ட் அமுதன் என்னை கூப்பிட்டு, கோதை உன்னைத்தான் உயிருக்கு உயிரா காதலிக்கிறா, உன்னை தவிர வேற யாருக்கு அவ கழுத்தை நீட்ட மாட்டா, உங்க அப்பாவை எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கண்டுபிடிக்க ஸ்டெப் எடுன்னு சொன்னானே.
அட முட்டாளே, அமுதனும் நீயும் ஃப்ரெண்டுன்னு கோதைக்கு நன்னாவே தெரியும். அதனால அமுதங்கிட்ட பொய்ய சொல்லி அண்ணனுக்கே அல்வா கொடுத்துட்டாடா அந்த கோதை. இதை போய் நம்பிட்டு இருக்கியே. என் வாழ்க்கையில ஒரு ஈ எறும்பு கூட நான் துரோகம் செஞ்சதில்லை. உன்னை என் கண்ணுக்கு தெரிஞ்சு ஏமாற விட மாட்டேன். காரணம், நீ ஒரு அப்பாவி. ஒரு நாள் ஆஃபீஸை உங்ககிட்ட தப்பாக நடந்ததுக்கு மறு வினாடியே ஃபீல் பண்ணி ஒரு கடையில் உன்னை பார்த்து சின்ன பையன் கூட பார்க்காம உங்ககிட்ட மன்னிப்பு கேட்ட ஞாபகம் இருக்கா? ஏன்? நீ ஒரு அப்பாவி, வெகுளி. உன்னை சுற்றி என்ன நடக்குதுன்னு கூட ஒன்றும் தெரியாத ஒரு பையன். நம்பக்கூடாத ஆளெல்லாம் நம்பி நீ ஏமாந்து போறவன்னு என் மனசு சொல்லுதுப்பா.
என்ன சார் இப்படி சொல்றேன்? நான் என்னைக்கும் உங்க பேச்சை நம்புறவன். உங்களை மாதிரி பெரியவா மேல எனக்கு எப்பவுமே நம்பிக்கை உண்டு சார்.
சரிக்கண்ணா, கோதையை விடு. அவளுடைய சொந்த அத்தையோட கணவர் தேசிகாச்சாரி கோதையோட அம்மா அப்பா பத்தி என்ன சொன்னார் தெரியுமா? கேடுகட்ட குடும்பம்னு சொன்னார். அந்த கேடுகட்ட குடும்பத்திலிருந்து வந்த கோதை உத்தமையா இருக்க முடியுமாடா கண்ணா? என்ன கண்ணா தகைச்சு போய் நிற்கிற? இதெல்லாம் அந்த கோவிந்தனுக்கு எப்படி தெரியும்னு நினைக்கிறியா? அதான் கோவிந்தன். இன்னும் 10 நாள்ல அவ யாரு, அவ எப்படிப்பட்டவன்னு உனக்கு நான் தெரிவிக்கிறேன். அப்ப கோதை சொல்றது கரெக்டா இல்லை இந்த கோவிந்தன் சொல்றது கரெக்டான்னு உனக்கே புரியும். அது வரைக்கும் இந்த கல்யாணத்தை கொஞ்சம் தள்ளி போடுப்பா. நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன், அப்புறம் உன் இஷ்டம். நான் வரேன்ப்பா.